வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது kanthapuranam பகுதி இருபத்தி ஒன்று. தாரகாசுரன் கொல்லப்பட்ட செய்தியை அறிந்த அவன் மனைவியர் அழுது கொண்டு, தேவர்களின் காவலரே, அரக்கர் தலைவரே, எங்கள் அருமை நாதரே, நிகரற்ற வீரரே, எப்படித்தான் எங்களை விட்டு செல்ல மனம் துணிந்தீரோ என்று அழுது புரண்டு இன்னும் பலவிதமாக புலம்பினார்கள். தாரகாசுரனுடைய மகன் அசுரேந்திரன் தன் பெரிய தந்தையான சிங்கமுகாசுரனை காண்பதற்காக அசுரர் பட்டணம் சென்றிருந்தான். அங்கிருந்து அவன் பெரிய படையுடன் திரும்பிக் கொண்டிருந்தான். தந்தையை காண போர்க்களத்திற்கு வந்தவன் அப்போது தந்தை தாரகாசுரன் மாண்ட செய்தியையும் தாய்மார்கள் அங்கு வந்து அழுவதையும் கண்டான். என் அருமை தந்தையே, தேவாதி தேவர்களாலும் வெல்ல முடியாத உங்களை இப்படி இரு கூறாக்கி விட்டார்களே, இப்படிப்பட்ட அதிசயம் இதுவரை நடந்ததே இல்லையே என்று அழுது புலம்பி தந்தையை கொன்றதற்கு தேவர்களை பழிக்கு பழி வாங்க தீர்மானித்துக் கொண்டான். பிறகு தந்தைக்குரிய ஈமைக்கடன்களை எல்லாம் செய்யத் தொடங்கினான். தகனத்திற்கு பிறகு செய்ய வேண்டிய கடன்களை செய்து முடித்தான். தனது நால்வகை படையுடன் வீரமகேந்திரபுரிக்கு வந்தான். பெரிய தந்தையும் வீராதி வீரனுமான சூரபத்மனை கண்டு அவன் பாதங்களில் விழுந்து தந்தை தாரகாசுரன் மரணமடைந்த செய்தியைச் சொல்லி அழுதான். தாரகாசுரன் மரணமடைந்தான் என்பதை சூரபத்மனால் நம்பவே முடியவில்லை. போர்க்களத்தில் எந்த தேவர்களாலும் வெற்றி கொள்ள முடியாத எனது தம்பியை பரமேஸ்வரின் புதல்வன் எப்படி கொன்றான்? அசுரேந்திரா, நீ ஏதாவது கனவு கண்டாயா? உன் தந்தையுடன் ஏதாவது விரோதமா? அல்லது வேறு ஏதாவது தவறான எண்ணமா? உண்மையைச் சொல் என்று கோபம் கொண்டான் சூரபத்மன். பெரிய தந்தையே, நான் கனவும் காணவில்லை. என் தந்தையிடம் விரோதமும் எனக்கில்லை. தந்தை இறந்தது உண்மை. அவருடைய ஈமக்கிரியைகளை செய்து முடித்துவிட்டுத்தான் இங்கு வருகின்றேன் என்று அழுதான். அசுரேந்திரன் இப்படி உறுதியாகச் சொன்னதும் சூரபத்மனுக்கு மயக்கமே வந்துவிட்டது. அவன் தரையில் விழுந்து தம்பி தாரகாசுரன் மரணத்திற்காக அழுதான். சூரபத்மனுடைய மற்றொரு தம்பியான சிங்கமுகன் செய்தி அறிந்து வேரற்ற மரம் போல் தரையில் சாய்ந்து மூர்ச்சையானான். மூர்ச்சை தெளிந்து எழுந்தவன் அண்ணன் சூரபத்மனை கட்டிக்கொண்டு அழுதான். நான் என் மீதே ஆணையிட்டு கூறுகின்றேன், போர்க்களத்தில் அந்த சுப்பிரமணியனை கொல்லாவிட்டால் அங்கேயே உயிரை விடுவேனே தவிர தோல்வியுடன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள திரும்பி வரமாட்டேன். படை திரளட்டும் என்று சூளுரைத்து கட்டளையிட்டான். அந்த சமயம் நல்ல அறிவாளியும் அறம் முழுவதும் கற்றவருமான அமைச்சர் அமோகன் மன்னன் சூரபத்மனிடம் கூறுகின்றான். மன்னா, அரசருக்கு உண்டான பொறுப்புகளையும் கடமைகளையும் நான் எடுத்து கூற தேவையில்லை. எல்லாம் அறிந்த தாங்கள் murugan ஐ சிறு பாலகன் என்று எண்ணிவிடாதீர்கள். பரமேஸ்வரனிடமிருந்து தோன்றியவன்.
வீரபராக்கிரமத்தில் சிறந்தவர். அவருக்கு இணையாக ஒரு வீரனையும் சொல்ல முடியாது. சிவபெருமானுக்கும் நமக்கும் பகையே கிடையாது. அதனால் அவருடைய kumaran சுப்பிரமணியனிடமும் நமக்கு விரோதம் இல்லை. தாங்கள் தம்பி அரியா பாலகன் தானே என்று போருக்குச் சென்று தம்மை அழித்து கொண்டிருந்திருக்கிறார். தாங்கள் சுப்பிரமணியனுடன் போர் புரியச் செல்வது நல்லதல்ல என்று எடுத்து கூறினான். அமோகன் கூறியவற்றை சூரபத்மன் நன்றாக சிந்தித்தான். ஒரு தீர்மானத்திற்கு வந்தான். நேர்த்தியான ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு கொக்கு, கிளி, சக்கரவாகம், பருந்து, மயில், சாருபட்சி முதலிய வடிவங்களில் இருந்த அரக்கர்களை எல்லாம் அழைத்தான். நீங்கள் உடனே kumaran இருக்குமிடம் சென்று அவனை பற்றிய எல்லா விவரங்களையும் தெரிந்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டான். இங்கு கந்தபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திராதி தேவர்களுடன் அவர் வானவீதியில் புறப்பட்டார். முதலில் அகத்திய முனிவர் வசிக்கும் தென் திசை நோக்கிச் சென்றார். உலக நன்மைக்காக பரமேஸ்வரரால் தோற்றுவிக்கப்பட்ட சிவதலங்களுக்கெல்லாம் சென்று வழிபட நினைத்தார். ஆரம்பமாக பரமேஸ்வரருக்கு மிகவும் விருப்பமான கேதார்நாத்திற்கு சென்றார். கேதாரத்தில் ஒரு சொட்டு தண்ணீரை அருந்தினாலும் அவனுக்கு மறுபிறவியே கிடையாது என்று சொல்லுவார்கள். அதனால் கேதார லிங்கத்தை குமரக்கடவுள் பக்தி சிரத்தையுடன் விரதத்துடன் பூஜித்தார். அங்கிருந்து ஸ்ரீசைலம் சென்றார். ஸ்ரீ விருப்பாட்சி ஸ்வர்ணமுகி எனும் நதிக்கரையில் தட்சிண கைலாசம் என்று போற்றப்படும் காளஹஸ்தி, திருவாலங்காடு ஆகிய தலங்களுக்கெல்லாம் சென்றார். காஞ்சிக்கு வந்து ஏகாம்பரநாதனை பூஜித்தார். திருவண்ணாமலை பெண்ணையாற்றின் கரையில் அமைந்துள்ள திருவெண்ணை நல்லூர், விருத்தாச்சலம், சிதம்பரம், மாயூரம் சென்று காவிரியாற்றில் நீராடி வடபாகத்திலுள்ள மண்ணியாற்றிற்கு வந்தார். அப்போது சூர்திய சூரியன் மேல் திசையில் மறைந்து விட்டான். அன்று மண்ணியாற்றங்கரையிலேயே சுப்பிரமணியர் தேவர்களோடு தங்கினார். விஸ்வகர்மா அங்கு ஒரு அழகான நகரத்தை உருவாக்கினார். அந்த குமாரபுரம் எல்லா மங்களங்களும் நிரம்பி வழிந்தது. மூவுலகங்களிலும் சிறந்ததாக இருந்தது. குமரக்கடவுள் தனக்கான ஆலயத்தில் தங்கிக் கொண்டு மற்ற தேவர்களை அவர்களுக்கான கூடாரங்களுக்கு செல்ல கட்டளையிட்டார். தேவேந்திரன் தனக்கான கூடாரத்தை அடைந்தான். அப்போது காஷாபுரம் எனும் பட்டணத்தில் வனதேவதை அவன் எதிரே தோன்றினாள். அவள் கையில் ஒரு பொற்கலசம் இருந்தது. அந்த தங்க குடத்தில் இந்திராணியின் ஆபரணங்கள் அனைத்தையும் போட்டு ஒரு சமயம் அந்த தேவதையிடம் ஒப்படைத்திருந்தான் இந்திரன். அதையேதான் தேவதை இப்போது அவனிடம் கொடுக்க ஒப்படைப்பதற்காக எடுத்து வந்திருந்தது. குடத்தை வாங்கி இந்திரன் அதை திறந்து பார்த்தான். இந்திராணியின் நகைகளை பார்த்ததும் மனைவியை பல காலமாக பிரிந்திருந்த நினைவு அவனுக்கு வந்தது.
இரவு முழுவதும் அவன் தன் மனைவியை பற்றியே கனவு கண்டு கொண்டு தூக்கமே வரவில்லை. வெகு நேரம் தூக்கமின்றி படுத்திருந்தவன் எழுந்து கூடாரத்திற்கு வந்தான். நந்தவனங்கள், குளக்கரை என்று உலாவிக் கொண்டிருந்தான். பிறகு கஷ்டப்பட்டு தன்னை தேற்றிக் கொண்டான். அவனுடைய வருத்தத்தால் அவனுடைய உடல் சிறிது நாற்றமடிக்கத் தொடங்கியது. அதை மறைக்க குளித்து பச்சை கற்பூரம், சந்தனம், குங்குமப்பூ முதலிய வாசனை திரவியங்களை எல்லாம் பூசிக்கொண்டு murugan ஐ தரிசித்து வணங்க மற்ற தேவர்களுடன் புறப்பட்டான். கந்த பெருமானை உறக்கத்திலிருந்து கண் விழித்து தம் காலைக்கடன்களை முடித்துக்கொண்டு தாய் தந்தையரினை மனத்தில் தியானித்து வணங்கினார். பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் இந்திராதி தேவர்கள் சேகரித்து தந்து கொண்டிருந்தார்கள். அகண்ட வைபவங்களுடன் பாசுபதம் என்கிற விரதம் மேற்கொண்டு அகிலலோக நாயகனான பரமேஸ்வரனையும் அகிலாண்ட நாயகியான பார்வதி தேவியையும் பூஜித்தார் முருகப்பெருமான். அப்போது சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ரிஷப வாகனத்தில் தோன்றினார். அருமை மகனுக்கு சாரங்காஸ்திரம், ரௌத்ராஸ்திரம், பாசுபதாஸ்திரம் போன்ற திவ்ய அஸ்திரங்களை கொடுத்து வாழ்த்துவிட்டு மறைந்தனர். வேலவன் தன் ரதத்தில் ஏறி புறப்பட்டார். அவருடன் விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், தேவாதி தேவர்களும் பூதகணங்களும் பின்தொடர்ந்தனர். சில திவ்ய சேத்திரங்களை தரிசித்துக் கொண்டு சென்றபோது வழியில் பெரிய பாலைவனமும் அதைத் தொடர்ந்து மலைப்பாங்கான இடமும் சப்பாத்தி கள்ளி போன்றவை நிறைந்த இடங்களும் குறிப்பிட்டன. அக்னி குண்டம் போல் விளங்கும் வெப்பம் மிகுந்த பிரதேசமும் வந்தது. கொடிய விஷஜந்துக்களான பாம்பு, தேள் முதலியவை நிறைந்த பகுதியும் இருந்தது. அனைத்தையும் கடந்து தேவர்களோடும் கணங்களோடும் திருப்பரங்குன்றம் வந்து சேர்ந்தார் சண்முகர். அந்த மலையில் மாலி, தப்தர், சக்கரபாணி, சதுர்முகன், அந்தர், நந்தி ஆகிய ஆறு முனிவர்கள் வசித்து வந்தார்கள். இவர்கள் குமரக்கடவுள் வருவதை வெகு தூரத்திலேயே பார்த்து விட்டார்கள். எதிர் சென்று அவர்கள் பயபக்தியுடன் முருகப்பெருமானை வணங்கினார்கள். அந்த முனிவர்களை குறித்து இந்திரன் சகல விவரங்களையும் கூறினான். இவர்கள் வியாச முனிவர்களின் மூத்த சகோதரர் பராசர முனிவரின் புதல்வர்கள். இவர்கள் கெட்ட புத்தியோடு சரவண பொய்கையில் மீன்களை பிடித்து அவற்றின் வாயில் கயிற்றை கட்டி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த பராசரர் ஆத்திரமடைந்து, சிறு மதிப்படைத்த மைந்தர்களே, நீங்கள் மீன்களை பிடித்து துன்புறுத்தி அதில் இன்பம் கண்டு கொண்டிருக்கின்றீர்களா? நீங்கள் செய்த தகாத காரியத்திற்கு நீங்களும் மீன்களாக போக கடவீர்கள் என்று சபித்தார். சகோதரர் ஆறு பேரும் தந்தையின் பாதங்களில் விழுந்து வணங்கி தன் தவறை மன்னித்து சாபத்தை போக்கும்படி வேண்டினார்கள். பராசரரும் மனமிறங்கி புதல்வர்களே, அகிலாண்ட நாயகியான பார்வதி தேவியாரின் பாலை அருந்தியவுடன் சாப விமோச்சனம் அடைவீர்கள் என்றார். உடனே இவர்கள் மீனாக மாறி சரவண பொய்கையில் இருந்தனர். பல காலம் அவர்கள் மீனாகவே வாழ்ந்து கொண்டிருந்தனர். அந்த சமயம்தான் தாங்கள் பார்வதி பரமேஸ்வரனின் புத்திரராக சரவண பொய்கையில் வளர்ந்து வந்தீர்கள். பார்வதி பரமேஸ்வரன் தங்களை காண வந்தபோது அகிலாண்ட நாயகி பார்வதி தங்களுக்கு பால் புகட்டினார். தங்களுடைய வாயிலிருந்து சிந்திய பால் மூலம் ஆறு முனிவர்களும் சாப விமோச்சனம் அடைந்தார்கள். அவர்கள் பார்வதி பரமேஸ்வரனையும் வணங்கி துதி பாடினார்கள். பரமேஸ்வரர் அவர்களின் துதிக்கு மகிழ்ந்து, உங்கள் தந்தை வாக்குப்படி சாப விமோச்சனம் அடைந்த நீங்கள் திருப்பரங்குன்றம் சென்று தவம் செய்யுங்கள். என் kumaran சண்முகன் தேவர்களுடன் அங்கு வருவான். அவன் திருவடி தாமரையை வணங்கி வழிபட்டால் உங்களது பிறவித் துன்பம் நீங்கிவிடும் என்றார். அதன்படியே முனிவர்கள் அறுவரும் தவம் இருந்தார்கள். இப்போது தங்களையும் தரிசித்திருக்கின்றார்கள். இனி அவர்கள் பிறவா நிலை அடைவார்கள் என்று சொன்னான் இந்திரன். முருகப்பெருமான் மகிழ்ச்சி அடைந்து ஆறு முனிவர்களையும் தம்முடன் வர அனுமதித்தார். முருகப்பெருமான் அனைவருடனும் புறப்பட்டு திருச்செந்தூர் எனும் சேந்திரபுரத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்கு விஸ்வகர்மா குமரப்பெருமானுக்காக ஒரு பட்டினத்தையே நிர்மாணித்தார். முருகப்பெருமானுக்கு நவரத்தினங்கள் பதித்த சிம்மாசனம் ஒன்றையும் அமைத்தார். அந்த சிம்மாசனத்தில் சண்முகவேல் அமர்ந்ததும் சாட்சாத் பரமேஸ்வரனையே அனைவருக்கும் நினைவுபடுத்தியது. தும்புரு, விஸ்வாசு, கந்தவர், கின்னரர், கந்தர்வர் ஆகியோர் kumaran பிறந்ததிலிருந்து அவருடைய திவ்ய சரிதத்தை பாடி பாடி மகிழ்ந்தார்கள். ஆறு முகங்கள், பன்னிரு கைகள், தாமரை மலர் போன்ற கண்கள், பட்டு பீதாம்பரம் உடுத்தி மகரக்காப்பு முதலான ஆபரணங்கள் அணிந்த சண்முகன் புன் சிரிப்புடன் சிம்மாசனத்தில் அமர்ந்து அனைவருக்கும் காட்சியளித்தார். தேவர்களை நோக்கி புன்முறுவல் செய்து, தேவாதி தேவர்களே, அரக்கர்கள் யார்? அவர்கள் எப்படிப்பட்ட உருவத்தை கொண்டவர்கள்? எப்படி தோன்றினார்கள்? யாருடைய குமாரர்கள்? எத்தனை பேர்? அவர்களுடைய தலைவன் யார்? எல்லாவற்றையும் எனக்கு விவரமாக கூறுங்கள் என்று கேட்டார். விஷ்ணுவும் பிரம்மாவும் ஆலோசித்து தேவகுருவான பிரகஸ்பதியை நோக்கி, தேவகுருவே, நீங்கள் தான் குமரப்பெருமானின் கேள்விக்கான பதிலை எல்லாம் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். பிறகு தே பிரகஸ்பதி அரக்கர் குலம் பற்றிய விவரங்களை கூறத் தொடங்கினார். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.